வணக்க மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, நாளைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களுக்கு சாவகச்சேரியில ஒரு வழக்கின் தேதி இருக்கு. அது சம்பந்தமான செய்தியும், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இலங்கை பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு காரசாரமான விவாதம் நடைபெற்றது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா, MP Arjun, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் மிக காரசாரம் என்று சொல்றதை விட மிகப்பெரிய ஒரு புயலாக அங்க பாராளுமன்றத்தில் இன்றைக்கு காணப்பட்டிருந்தார். இந்த இரண்டு விடயம் தொடர்பாக தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். யாரும் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கை பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு காரசாரமான விவாதம் நடைபெற்றது. விவாதம் என்று சொல்றதை விட மிகப்பெரிய ஒரு சண்டை நடைபெற்றுன்றே சொல்லலாம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களுக்கும், குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வடக்கு மாகாண கடத்தொழில் அமைச்சர் அவர்களுக்கு இடையில வந்து மிகப்பெரிய ஒரு கருத்து மோதலே நடைபெற்றது இன்றைக்கு பாராளுமன்றத்தில். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து இன்றைக்கு தன்னுடைய விவாதத்தில் வந்து சில முக்கியமான விடயங்களை வந்து முன் வச்சிருந்தாங்க. என்னன்னு சொன்னால், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சமீபத்தில் வந்து கனடாவில் வந்து முள்ளிவாய்க்கால், அதாவது இன அழிப்பு தொடர்பான ஒரு என்ன நினைவு சின்னம் ஒன்று அங்கே பதிவு செய்யப்பட்டது. அங்கே இருக்கிற புலம்பெயர்ந்த தமிழர்களால் உங்களுக்கு அதுக்கு விளக்கம் கொடுத்திருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து, நாங்கள் வந்து இலங்கையை ரெண்டாக பிரிக்கிறதுக்காக அந்த நினைவு சின்னம் வந்து அங்கே பதிவு செய்யப்படவில்லை. எங்களுடைய இனம் அழிவு பெற்றதை நினைவூட்டுறதுக்காகவும் நாங்கள் வந்து இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கோம்னு சொல்லி உலகத்துக்கு காட்டுறதுக்காகவே அந்த தூபி வந்து அங்கே, அதாவது நினைவு சின்னம் வந்து அங்கே அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பாராளுமன்றத்தில், குறிப்பாக பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஆக்ரோஷமாக பேசியிருந்தார். ஒரு தமிழ் பாராளுமன்ற MP என்றால் எப்படி இருக்கணும்ன்றது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சிங்கள மொழியெல்லாம் சும்மா அப்படி பேசுறாரு, ஆங்கில மொழி அப்படி பேசுறாரு, தமிழ் மொழி அப்படி பேசுறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு எம்பிக்கு என்ன தகுதி இருக்கணுமோ அது இருக்குது. நிச்சயமாக அரசியல் அவர் கற்றுக்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை நோக்கி போவாரா இருந்தால் மிகப்பெரிய ஒரு தமிழர்களுக்கு அவரால் மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆனையிறவு உப்பளம் தொடர்பாக அந்த பிரச்சனையும் வந்து மக்களோட கலந்து ஆலோசித்து மக்களுடைய குறைகளை கேட்டு தெரிஞ்சிருந்தாங்க. அதையுமே பாராளுமன்றத்தில் போய் வாதாடி இருந்தார். அது சம்பந்தமாக அந்த என்ன சொல்றது ஆனையிறவுல பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் அங்கே பேசியிருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், என்ன சொல்ற முக்கியமான விடயம்னு சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் தமிழர்களுடைய இதயம்னு சொல்லி அங்கே ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாங்க. நிச்சயமாக தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைய போது மாதிரி தான் எனக்கு தெரியுது. இந்த வீடியோவை முக்கியமான வீடியோ பதிவு என்னத்துக்காக நான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன்னு சொன்னால், நாளைக்கு வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், சாவகச்சேரியில என்ன சொல்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து வழக்கின் தேதி என்ன வழக்குன்னு சொன்னா தெளிவான புரிஞ்சு கொள்ளுங்க. முதல் முதலாக சாவகச்சேரி வைத்தியசாலையில ஊழலுக்கு எதிரான தன்னுடைய போராட்டத்தை ஆரம்பிக்கும் பொழுது சக வைத்தியருடன் உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் சில பிரச்சனைகள் நடைபெற்றது, போன் பறிக்கப்பட்டது, என்ன சொல்றது, அடிபடிப்பட்டது. அந்த அடிப்படையில் வந்து முதல் வழக்கு பதிவு செய்யப்பட்டவங்க எல்லாருக்குமே சாவகச்சேரியில் வந்து சக வைத்தியரால் வழக்கு பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கின் தேதி வந்து நாளைக்கு சாவகச்சேரியில். ஆனால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு காரசாரமான விவாதம் நடைபெற்றது. நாளைக்கு சாவகச்சேரியில் அந்த வழக்கின் தேதிக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் கலந்து கொள்வாரா? நிச்சயமாக கொழும்புலேருந்து வர வாய்ப்பு இருக்குது. அவர் அப்படிதான் இரவுலேயே வெளிக்கிட்டு வந்துடுவார். அப்படியானால் நிச்சயமாக அப்படி வரும் பட்சத்தில் வந்து நாளைக்கு பாராளுமன்றம் இருக்குது. நாளைக்கு இங்கே வருவாரா பாராளுமன்றம் போவாரான்னு எனக்கு புரியல. நிச்சயமாக நாளைக்கு அவர் வந்து வழக்கின் தேதிக்கு வந்து சாவகச்சேரிக்கு வரும் பட்சத்தில் வந்து அது தொடர்பான எதுவும் வீடியோக்கள் அது சம்பந்தமான செய்திகள் வந்தால் நிச்சயமாக இன்னொரு வீடியோவில் அது முழுமையாக சந்திப்போம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.